இந்த 2 செடி இல்லாம நீ இந்த ஆடிப்பட்டத்துக்கு மாடி தோட்டத்துல செடியே நடாதீங்க. ஏன்னா இந்த 2 செடி தான் மெயின். இது முதல்ல நட்டுருங்க, அதுக்கப்புறம் மிச்சம் எந்த செடி வேணா நடுங்க. அதுதாங்க துளசியும் இந்த துலுக்கஞ்சாமந்தியும் சொல்லக்கூடிய மரிகோல்டும். இது ரெண்டும் ஃபர்ஸ்ட் நட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்க விதையை நடுங்க. உங்க செடியில பூச்சி தாக்குதல்ல இருந்து கொஞ்சம் கம்மிப்படுத்திக்கலாம். ஏன்னா இந்த துளசி இல்ல இந்த துலுக்கஞ்சாமந்தி உங்க மிச்ச செடிங்களுக்கு நடுவுல இதை நட்டீங்கன்னா என்ன ஆகுங்கிறத சொல்றேன். ஃபர்ஸ்ட் துளசி நட்டீங்கன்னா இந்த அஸ்வினி பூச்சி, த்ரிப்ஸ்ன்னு சொல்லக்கூடியது, இந்த மாதிரி பூச்சி தாக்கல்லேருந்து வெள்ளை ஈ, இந்த மாதிரி பூச்சி தாக்கல்லேருந்து நீங்கள் வெளியே வரலாம். அதே மாதிரி இந்த துலுக்கஞ்சாமந்தி நட்டீங்கன்னா உங்களுக்கு மண் வளம் வந்து வேற மாதிரி மாறும். மண்ணில் நெமோட்டோடுன்னு சொல்லக்கூடிய ஒரு பூச்சி வந்துச்சுன்னா நீங்கள் என்னதான் செடிக்கு தண்ணி ஊற்றினா அழுகி அழுகி போகும், வேர் செத்து செத்து போகும், வேர் பூச்சி வந்து தாக்கல் ஆகும். இது ரெண்டு செடியும் நீங்கள் வந்து எப்பொழுதுமே வந்து முதல்ல நட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் என்ன விதையோ விதைங்க. உங்கள் ஆடிப்பட்டத்தில் நீங்கள் வந்து மருந்து செலவு பண்ணுறதை கம்மி பண்ணலாம். ஏன் பஞ்சகவியம் செலவு பண்ணுறதோ இல்லை பூச்சி வட்டி செலவு பண்ணுறதோ நீங்கள் கம்மி பண்ணலாம். ஸோ எப்பொழுதும் மறக்காதீங்க, ஒரு மரிகோல்டு, துலுக்கஞ்சாமந்தி இல்லாட்டி ஒரு துளசி, இது ஒரு 4 செடிக்கு நடுவில் நடுவில் வச்சிருங்க. தொட்டியில் வச்சுனாலும் வச்சிருங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். உங்கள் செடிங்கெல்லாம் நல்லா வரும். இந்த ஆடிப்பட்டத்தை இனிமையாக கொண்டாடுங்க.